ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு கேக் செய்யலாம். ஆரஞ்சு பழம் எடுத்து நல்லா உப்பு போட்டு நல்லா கழுவிட்டேன். அந்த தோல் கொஞ்சம் நல்லா தண்ணி இல்லாமல் காய வச்சுட்டேன். தொடச்சிட்டு இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். இதில் இந்த ஆரஞ்சு தோல் போட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். நான் பாகு நல்லா கெட்டிமாக காய்ச்சிட்டேன். இந்த ஆரஞ்சு பழம் தோலெல்லாம் போட்டோன்னே கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு. நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தோல் உள்ளாரெலாம் அந்த இனிப்பு ஏறணும். இப்போ நான் ஸ்டவ் அணைச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். கருப்பு திராட்சை இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் முந்திரியெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். செர்ரி இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்ச பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி பச்சை கலர் எடுத்து வச்சுருக்கேன். ரெட்டு, ஆரஞ்சு எல்லாமும் சேர்ந்த மாதிரி கலர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நான் 2 ஆரஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஜூஸ் புளிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி புளிஞ்சு வச்சுக்கிறேன். ஆரஞ்சு ஜூஸில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பழமும் போட்டுக்கலாம். செர்ரியும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். வெளியில் 1 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மறுபடியும் நாளைக்கு எடுத்துக்கலாம். 1/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். 1/4 கப்பு ப்ரௌன் சுகர் எடுத்துகிட்டு எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். ஜாதிக்காய் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். 3 ஏலக்காய், பட்டை ஒரு 4 துண்டு, லவங்கம் ஒரு 5 லவங்கம், அதையும் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் ஜிஞ்சர் பொடி போட்டுக்கிறேன், ட்ரை ஜிஞ்சர். எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதை அப்படியே போட்டு ஜலிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மில்க் பவுடர் 1/4 கப்பு போட்டுக்கிறேன். மில்க் பவுடர் ஆப்ஷனுங்க, வேணுன்னா போட்டுக்கலாம். எல்லாமே அப்படியே ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலக்கி விடும்போது நல்லா ஊறிடுச்சு. திராட்சையெல்லாம் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நல்லா பெருசாக இருக்குது ஊறி. எனக்கு ஜூஸ் கீழே கொஞ்சம் கொஞ்சம் கூட ஜூஸ் நிற்கலைங்க. ஆரஞ்சு ஜூஸு எல்லாம் கரெக்டாக இழுத்துக்குச்சு. ஜூஸ் இருந்தால் இது எடுத்து அப்படியே வேறு ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பவுலில் போட்டு வடிச்சுக்கலாம் அந்த ஜூஸெல்லாம். நான் ஜூஸ் இல்லாதனால அப்படியே வச்சுக்கிறேன். இதுலேயே மாவு போட்டுக்க போகிறேன். இந்த ஆரஞ்சு பழம் தூள் சக்கரை வெள்ளைப்பாக்கில் போட்டு வச்சிருந்த பாருங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
ஊற வச்ச பழத்துலேருந்து இந்தளவு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருந்த மாவெல்லாம் ஜலிச்சு வச்சுருந்த பாருங்க கேக் மாவு, அதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். ஒரு சமயம் கீழே மேலே மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் பரவுன மாதிரி இருக்கும். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் பாருங்கள், மாவோட ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் நிறைய இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சு சில்னஸ்லாம் போன பிறகு தாங்க மாவு போட்டு கலக்கணும். அரை கப்பு தயிர் போட்டுக்கிறேங்க. நான் வீட்டில் துவைச்ச தயிர் தான் போட்டுக்கிறேன். 1/4 கப் எண்ணெய் போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தான் வீட்டிலேயே எடுத்த பட்டருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். வெல்லமும் சர்க்கரை பட்டை லவங்கெல்லாம் போட்டு சர்க்கரை வெல்லம்லாம் பொடிச்சு வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கிட்டேன். இந்த வேலை செய்யும்போதே அவனை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, அந்த கேரமலும் போட்டுக்கலாம். கேரமல் சாஸ் நல்லா திக்காக நான் சர்க்கரையும் வெல்லமும் போட்டு செஞ்சனால கலர் நல்லாயிருக்கு. Cocoa Pdr போடல. கொஞ்சம் வினிகர் போட்டோம்னா கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். அதனால் ஒரு டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணேன். இப்போ எடுத்து வச்சுருக்க பாருங்கள், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆரஞ்சில் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸு அதெல்லாம் கொஞ்சமாக கோதுமை போட்டு கலந்து வச்சுக்கிறேன். இதுலேயும் கொஞ்சமாக லைட்டாக ஊற வச்சுட்டு கோதுமை மாவு போட்டு எல்லாம் கலக்கிக்கிறேன். கேக் மேலே போட்டுக்கலாம். இந்த ஃப்ரூட்டும் அப்படியே கேக் மேலே போட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து அவனில் வச்சுக்கிறேன். 35லேருந்து 40 மினிட்ஸ் ஆகும். கேக் பேட்டர் வந்து இந்தளவு திக்காக செஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கேக்கு நல்லா சூப்பராக பேக் ஆகிடுச்சு. எல்லா பக்கம் ஒரே ஈவனாக பேக் ஆகிருக்கு. பொங்கி வருது, எல்லா பக்கம் ஒரே ஈவனாக பொங்கி வந்திருக்கு. நல்லா ஆறினப்புறம் கட் பண்ணிக்கலாம். எப்போயுமே நம்ம கேக் செய்து முடித்தோடனே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சிடலாம். கேக் மேலே காஞ்சி போகாமல் இருக்கும். பிளேட் போட்டோம்னா வேர்த்து போயிடும். கேக் நல்லா ஆறிடுச்சு. சைட்லலாம் கொஞ்சமாக அப்படியே லூஸ் பண்ணிக்கலாம்.
கோதுமை மாவு தான் போட்டு செஞ்சோம். கேக் பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. இந்த ஓரம்லாம் பாருங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு எல்லா பக்கமே. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.